ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா
பொங்கலுக்கான
துணி எடுக்கிறதுக்காக. தம்பிக்கு வந்து துணி எடுக்கிறதுக்காக போகிறோம். அவர் ஸ்லோ மோஷன்ல வந்தாரு, நான் டக்குன்னு சொல்லிட்டேன். பொங்கல்
பொங்கலுக்கான பர்ச்சேஸ் இது இப்போ.
துணி வந்து எடுக்க போகிறோம். பொங்கல் shopping vlog.
ஆமாம்,
ஏன் எல்லாத்துக்குமே துணி இருக்குது, தம்பிக்கு மட்டும் தான் எடுக்க போகிறோம். எனக்கு வந்து சேலை இருக்கு, இன்னைக்கு தான் தைக்க கொடுத்துருந்தேன். கருவாக்கு தான் சட்டை எடுக்கணும்னு நினைக்கிறேன், அவருக்கு வந்து இல்லை.
நானும் தம்பி ஒரே மாதிரி எடுக்க போகிறோம்.
நானே
நீ தான் எடுத்துட்டேன், அப்புறம் என்ன? அந்த கலர் எடுத்துருவா, அந்த கலரில் வந்து எடுத்துக்கலாம்.
ஓ நானே. சரி, அதை பற்றின vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க.
அந்த கலர் போட்டு
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டவுனுக்குள்ளே வந்து வந்துட்டோம். என்ன நம்ம கடைக்கு போகிறதா வேலை. ஏன்னா எங்களுக்கு எப்போ வந்தாலுமே திண்டுக்கல்ல பார்வதி ஒரு கடை தான் எங்களுக்கு செட் ஆகுது. வேறு எந்த கடையுமே எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. போனாலும் ரேட் அதிகமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா டிசைன் பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் பார்வதி எப்படி இல்லை, எங்களுக்கு எல்லாமே செட் ஆயிடுச்சு. அதனால இங்கேயே தான் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேட்டி சட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டி சட்டை தான் பார்த்துட்ருக்கோம். இதுவும் பாருங்க, அதுவும் பாருங்க. எனக்கு அந்த கலர் தான் பிடிச்சிருக்கு. விக்கல் வேற வருது. அது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குங்களா? அதுவும் நல்லா தான் இருக்கு.
இப்போ இந்த கலரில் கிடைக்காதுன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. பார்த்துட்டே
அதுதான் நடக்க போகுது.
இந்த கலரில்
தடவை நம்ம வந்து செட்டா ஒரே தான், 3 பேரும் ஒரே தான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தம்பிக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு அவனுக்கு அமையிற கலர்ல நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேஷ்டி சட்டை தான் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால அங்க அந்த கலரு ஸ்டாக் வரலையாம். அதனாலதான் ராமராஜ் வந்திருக்கோம். அந்த சட்டை எடுத்துக்கமிங்க.
இந்தாங்க, இந்த கோல்டா பாருங்க, அலைய.
மூணு கரெக்டாக இருக்கும்.
3 சரியா இருக்குமா?
மூணு சரியா
3க்கும் 4க்கும் ஒரு தானே உங்களுக்கு டிஃபரன்ஸ் இல்லை.
ம்,
பார்த்துக்காங்கக்கா எதுக்கும்.
வாங்கியாச்சு. ஒரு வழியா ராமராஜ்ல தான் எடுத்தோம். ஃபர்ஸ்ட் புது பார்வதியில போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமா கேட்கும். ஏங்க மேட்ச் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு புது பறவை தான் வந்தோம். வந்துட்டு தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து அவனோட சைஸ் வந்து இல்லை.
இல்லையானே, வேறு எதுலேயுமே கிடைக்காதா?
இந்த சைஸ் வந்து ஆமாண்ணே, எனக்கு அந்த கலரில் எந்த சேலையாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த சைஸில் இந்த கலரில் சைஸ் கிடைக்கல. திருப்பி ராம்ராஜே போயிட்டு பார்த்துட்டு அங்கே வந்து கலர் பிடிக்கல. அப்புறம் திருப்பி பழைய பார்வதி போயிட்டு பழைய பார்வதிக்கும் ராம்ராஜுக்கும் இடையில ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடைக்குள்ள போயிட்டு விசாரிச்சுட்டு கிட்டத்தட்ட போன கடைக்கே ரெண்டு ரெண்டு தடவை போயிட்டு விசாரிச்சுட்டு எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் ராம்ராஜ்லேயே வாங்கிட்டு புது பார்வதி வந்திருக்கோம். அப்பனுக்கும் பையனுக்கும் கிடைச்சிருச்சு. ஆனால் இப்போ எனக்கு கிடைக்கல. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பானை சைஸு அப்புறம் வெயிட்டு தகுந்த மாதிரி இருக்கான். சும்மா சாம்பிளுக்கு மட்டும் தான் வச்சுருக்காங்க. அதனால தான் மேலே வந்திருக்கோம்.
இங்கே இருக்கு. எங்கே அப்படியே கரண்டி வாங்கணுமா?
வாங்க தெரியா?
வாங்கிக்க.
நம்ம வீட்டில் வாங்குற மொதல் பொங்க பானை. எனக்கெல்லாம் நம்ம லவ் பண்ணி தானே கல்யாணம் முடிச்சோம். அதனால் எந்த பண்டபாத்திரமுமே இல்லை, நாங்களாக எல்லாமே வாங்கிக்கிட்டோம். அந்த மாதிரி தான் பொங்க பானை வந்து வாங்குவோம். எங்கள் வீட்டில் பொங்க வைக்கணும்னா கூட என் நாத்தனார் வீட்டில் வாங்கி தான் வாங்குவோம். ஏங்க எனக்கு ஒரு பெரிய குச்சி கொஞ்சம்
மொதல் இதை எடு. அது
கார்த்திகை தீபத்துக்கு மணியை கைத்தான் ரெண்டு குச்சி வச்சுக்கோங்க.
புரியல.
கார்த்திகை தீபத்துக்கு
அடுத்த கார்த்திகைக்கு எடுத்துப்போம். பக்கத்துக்கிட்ட பார்த்து பார்த்து தான் நீங்கள் கெட்டு போகிறதா? நான்
நெளிஞ்சிருங்க, டக்குனே நெளிஞ்சிரும்.
ஏன்?
இந்தா
ம். அப்புறம்
வெயிட்டை எடுத்தோம்னா தான் நெளியாது.
வெயிட்டானா
வெண்கலம்
பார்க்குறேன், நீ எப்போ தான் எடுத்து முடிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 பானை இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த 2000 பானையில் ஒரு பானை எடுக்க முடியல மீனாவால். இதை எடுத்தால் அது நல்லாயிருக்கும், அதை எடுத்தால் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எவ்வளோ வேகும்னு கேட்டுக்க.
1/4 கிலோ தான் வேணும்.
காய் போதும்ல?
கோயிலுக்குள்ள ஏற்றிட்டு போய் கொண்டு வரலாம்.
இல்லை மீனா.
அரை கிலோ வேகிற மாதிரி வைக்கணும்.
சரி மீனா. கோழி சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
முந்தி கலர் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகே தானேங்க. ப்ளவுஸ் இந்த கலரில் தானேங்க இருக்கும்.
ப்ளவுஸ் அதே கலர் இல்லையா? புட்டா வரும் உள்ள. ஒரு காமிச்சு.
தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு போற நேரத்துல கண்டுபிடிச்சிட்டாரு தானே. சரி ஓகே, இருக்க மாட்டாருனே. சாக்ஸ் மட்டும் எனக்கு கொடுக்குறேன்.
என்ன இது? இது ஓகேவா?
அது ஓகே தான். போலாமா?
மணி பார்த்தீங்கன்னா 10:30.
இப்போதான் நம்ம திண்டுக்கல்ல இருந்து வீட்டுக்கே வந்தோம். நல்ல மழை.
சரியான மழை.
எங்களை பார்த்தாவே தெரியும். உட்காந்தே நாங்கள் வந்து vlog எடுத்துருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் நம்ம சோஃபாவில் உட்காந்தோம் அப்படின்னா அப்படியே ஈரமாயிரும் ஏங்க.
ம்.
அதனால தான் சரி எனக்குள்ளே நின்று vlog முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு vlog வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக வச்சுருக்கேன், ஃபுல்லாக வச்சுருக்கேன் வீடியோ.
நடுங்குது. இல்லை ஃபுல்லாக இல்லை, நடுங்குது. நம்ம இன்னைக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம போனோடனே புது பார்வதி தான் போனோம்.
ஆமாம், எத்தனை முதல் புது பார்வதி, அப்புறம் பழைய பார்வதி, அப்புறம்
சொல்லுங்க. ராம்ராஜ், அப்புறம் பழைய பார்வதிக்கும்
ராம்ராஜ், அதுக்கப்புறம் இடையில அதுக்கு இடையில ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடை 4 கடைக்கு மட்டும் மாற்றி மாற்றி போனோம். எப்படி பார்த்தாலும் இதுக்கு 2 இடம், அதுக்கு 2 இடம், அதுக்கு 2 இடம், ஒரு 7-8 இடம்.
போயிட்டே இருந்தோம். எதுக்காக அப்படின்னா இந்த தடவை 3 பேரும் செட்டாக ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பிக்கு மட்டும்தான் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணி போயிருந்தோம். ஆனால் வந்து எடுக்கிற,
அது பிளான் மாறி அப்புறம் எல்லாத்துக்கும் எடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரே மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்தோம்.
ஏன்னா இது நான் ஒரே மாதிரி நாங்கள் போட்டதே இல்லை.
ம்.
நாங்கள் போன தடவை தீபாவளிக்கே எதுக்கோ சொல்லியிருந்தாங்க. வந்து தீபாவளிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்க, அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
அந்த இதில் வந்து செட்டாக போட்டிருந்தோம். அது செட்டாக போட்டது நம்ம வாங்கினது கிடையாது. எங்கள் சின்ன மாமனார் கேதத்துக்கு வந்தது, உங்கள் பெரியப்பா கேதத்துக்கு வந்தது.
ஆமாம்.
அந்த கேதத்துக்கு வந்தது தம்பிக்கு மட்டும்தான் எடுத்தோம். எனக்கும் இவருக்கும் கேதத்துக்கு வந்தது தான் நம்ம வந்து போட்டிருந்தோம். அதே நான் அந்த இதுலேயே விளாக்லேயே சொல்லியிருந்தேன். அதுக்கு என்னன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி கேதத்துக்கு வந்ததெல்லாம் நல்ல நாள் பெருநாள் தேதி போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து அலசி தான் போட்டோம். மற்றபடி புதுசாலாம் நம்ம அப்படியே வச்சுலாம் போடலை. ஏங்க இன்னைக்கு நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா?
ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு உங்கள் ட்ரெஸ் மொளை
சரியான மழை.
அணைஞ்சிருச்சாங்க.
இது வந்து தம்பிக்கு,
சேம் கலர்ல சேம் டிசைன். இல்லெல்லாம் பாரு.
எனக்கும் உனக்கும் வரல. இது வந்து எனக்கு.
பார்வதியில, புது பார்வதியில வந்து இந்த மாதிரி இதுலயே கொஞ்சம் லைட் கலர்ல காமிச்சாங்க. செம்ம சூப்பரா இருந்துச்சு. ஆனா தம்பியோட சைஸுக்கு இல்லை. அதனாலதான் இது ராம்ராஜ்ல தானே, இதே கம்பெனி தான் அங்கேயும் காமிச்சாங்க. அதனால ராம்ராஜ் தானே, நாங்கள் ராம்ராஜ்லேயே போய் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஆனால் அங்கேயே கிடைக்கல. அதனாலதான் சரி இதே எடுத்துக்கலாம். ஏன் இவர் ஒரே மாதிரி எடுத்தாங்கன்னா, தம்பி வந்து உன் வேட்டி கலர் மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடிங்கினாலும் பிடிக்கிறியா.
கண்டிப்பாக கேட்பான் அவன், என்ன உனக்கு மட்டும் ஒரு மாதிரியா இருக்கு ஏப்பா அப்படிங்குவாங்க.
அதனால தான் நாங்கள் வந்து 2 பேத்துக்கு ஒரே மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். நான் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, எனக்கு எடுத்துட்டு 3 பேர் செட்டாக எடுக்கிற பிளான் இருந்துச்சுன்னா எனக்கு எடுத்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து எடுத்துருந்துருக்கலாம்.
ஆமாம்.
தேவையில்லாத வேலையை பண்ணி விட்டனால எனக்கு எங்கேயுமே கிடைக்கல, புது பார்வதியில கிடைக்கல.
கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கெல்லாம் அங்கே போய், 6 மணிக்கெல்லாம் 7 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். நாங்கள் 8 மணிக்குள்ளே எடுத்துட்டோம். 10 மணி வரலும் மீனா கூட தரணும்.
கடை கடையா ஏறி இறங்கி எனக்கு காலே வலி எடுத்துக்கிச்சு. அப்புறம் அந்த கடைக்காரங்கள்ட்டே சொன்னேன், என்ன இந்த சேரை கொடுங்க, நான் உட்காந்து, என்ன இந்த சேரை எடுத்து நான் போட்டு உட்காந்துக்கலானே, நீங்கள் உட்காருமா, உட்காரதுக்கு தானம்மா இருக்கு.
அப்புறம் வந்து மீனாக்கு கிடைக்கவே இல்லை.
அதுக்கடுத்து
ஆனால் இங்கே தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு
கடைசியில் நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. கிளம்பி வெளியே வர்றதுல அந்த அண்ணன் ஓட்டோட்டமாக ஓடி வந்து அந்த சேலை எடுங்கப்பா அப்படின்னாரு. இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து மேட்ச் ஆகும்,
அந்த பார்ட்ரு, அந்த வேஷ்டியோட பார்ட்ரு வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகும்.
பார்டர் வந்து மேட்ச் ஆகும்.
அதனால்
இப்படி
வந்து
இதை எடுத்தாச்சு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 700 ரூபா.
700 ரூபா.
இது வந்து எடுத்திருக்கோம். இது ரெண்டாவது மடிப்பும் நல்லா நிற்கும்
இந்த ஆல்ரெடி இதே மாதிரி இருக்குது.
இருக்கு. ஆனால் இந்த கலரில் இல்லை, இந்த டிசைனில் இல்லை, இந்த கலரில் இல்லை, இந்த கலரில் இருக்குது, இந்த கலரில் இருக்கு.
இந்த டிசைனில் இல்லை, கலரில். அதுக்கப்புறம்
இன்னொன்று இது எனக்கு ரொம்ப நாளாக ஆச்சு இந்த சேலை வாங்கணும், இன்ஸ்டா ட்ரெண்டிங் சேலை. இப்போ இந்த ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு வந்துருச்சு.
பட்டர்ஃப்ளை.
மிஸ்ட் பர்பிள் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எனக்கு நானும் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் பட்டர்ஃப்ளை வாங்கணும்னு நினைக்கல. இந்த சைடு கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது தெரில, கட்லாக் சேலைன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்றும் தெரில, தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இந்த சேலை இது எனக்கு வந்து அந்த சேலை எடுத்து பில்லெல்லாம் போட போயாச்சு. எங்க அந்த சேலை எடுத்துக்கோங்க, நான் பார்த்துட்டே இருந்தேன், எடுத்து தொலை எடுத்து தொலை அப்படின்னு. அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணன் ஃபோட்டோ எடுக்க வந்திருந்தார். அவனுக்கு சுடிதார் எடுத்துக்கிறேங்க இந்த சேலைலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னே விடுவே வாங்க. அப்புறம் அந்த அண்ணன் சொல்லுவீங்க, பாருங்க எனக்கு திருமணியே எடுத்து தர மாட்டேங்கிறேன், நீங்கள் ஏன் சண்டை விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு போனார். இந்த சேலை நான் வந்து எடுத்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வந்து எடுத்தேன். ஏங்க நான் அவர்கிட்டயே சொன்னேன், சப்போஸ் அந்த ஜாக்கெட் தைக்கல அப்படின்னா இதை நான் தச்சுக்குவேன், கொன்னே விடுவேன் நான் உன்னைய அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் இத்தனை வருஷமாக எங்கள் வீட்டில் பொங்க பானையே கிடையாது. இப்போ தான் பொங்க பானை வாங்கியிருக்கோம்.
மொத மொத நாங்கள் வந்து பொங்கப்பானை வந்து வாங்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட பொங்கப்பானை கிடையாது. நாங்கள் பொங்கலே வைக்கணும்னாலும் என்னோட நாத்தனார் பொங்கப்பானை ஏங்க அந்த மாதிரி தான் நம்ம வந்து வாங்குவோம். 1600.
டிஸ்கவுண்ட் போகவா இது 1300 ரூபாயா?
ஆமாம், டிஸ்கவுண்ட் போக.
முடிஞ்சு போகுது.
ஏன் அவர் இவ்வளோ ஷாக் ஆகுறாரு அப்படின்னா, பொங்கல் சட்டி வாங்கின இடத்துல என்ன
காசு சொல்லுங்க, ரொம்ப காசு தான்.
நம்ம காசு பொங்கல் சட்டி வாங்கின இடத்துல 1500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா பொங்கல் பரிசு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
நான் நினச்சி சரி 1500 ரூபானா பொங்கல் பரிசு இருக்கும் போல இருக்குன்னு எங்களுக்கு முன்னாடி பில் போட்டவங்க வந்து அந்த பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசுனா பொங்கல் தேவைப்படுறது, பொங்கல் வைக்கிறதுக்கு தேவைப்படுற எல்லா பொருளுமே அவங்களே கொடுத்துட்டாங்க அந்த பொங்கல் சட்டியோடய வச்சு. நான் நின்றுட்டே இருக்கேன் எங்களுக்கு தருவாங்கன்னு. என்னங்க எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறேன். அதுக்கு அவங்க இருந்து இல்லைங்க பொங்க பானை 1500 ரூபாய்க்கு
1500 ரூபாய்க்கு வாங்கினா அப்படின்னு. ஆனால் அந்த பில்லில் எவ்வளோ தெரியுமா பொங்க பானை? பொங்க பானை வந்து 1625 ரூபா.
1600
ஆனால் டிஸ்கவுண்ட் போக 1316 ரூபா. அதனால எங்களுக்கு இல்லை. நான் தான் பில்லை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா சாக்காயாச்சு எனக்கு. ரேட்டுன்னு போட்டு 1600 இருந்துச்சு. ஆஹா ஏமாத்திட்டாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே அமௌண்ட்டுன்னு போட்டு கம்மியாக போட்டுருந்தாங்க.
அது மாதிரி பொங்க பானை நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்மளுக்குன்னு சொந்தமாக என்ன மீனா அவன் என்னமோ வாங்குறீங்க, நீங்கள் என்ன ஒரு பொங்கல் சருவத்தை வாங்கிட்டு வந்து இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க நீங்கள் வந்து நினைக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளுமே நானும் இவரும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா குறி சேர்க்குற மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து சேர்த்து வாங்குறது. நீங்கள் எப்படி வேணால் நினச்சிக்கோங்க. நான் மொத மொத ஒரு மிக்சி வாங்கினேன். அந்த மிக்சி தான் இப்போ இன்னும் மட்டும் வச்சுருக்கேன். அந்த மிக்சி இவர் வாங்கி அப்போ எங்கள் மாமியார் பொருளை தான் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க ஸோ எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே. அவங்க அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து அரைப்பேன். அந்த மாதிரி ஒரே வீட்லேயே தனியாக சோறாக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி தான். இவருக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரில, ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ஒரு மிக்சி எனக்கு வாங்கி கொடுத்தாரு. இந்த ஸ்டூல் இருக்குல்லங்க, அந்த ஸ்டூலில் அந்த மிக்சி தான் வச்சுருப்பேன். அந்த மிக்சி அந்த ஸ்டூல் மேலே வச்சு தான் எல்லாமே அரைப்பேன், செய்வேன், எல்லாமே பண்ணுவேன். அந்த மிக்சியை வந்து இவர் தூங்கின நேரம் பார்த்து நான் வந்துருச்சு தொடச்சிக்கிட்டே இருப்பேன், ஓயாமல் தொடச்சிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி தான் அந்த பீரோ வாங்கினப்ப ஞாபகம் இருக்கா, கட்டி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன். நம்மளுக்குன்னு ஒரு பீரோ வாங்கிட்டோம், நம்மளுக்குன்னு ஒரு பீரோ வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டே இருந்தேன். நான் வாங்கினதுலேயே உருப்படாத பொருள் ரெண்டு பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று கட்லு, முதல்ல இருந்த கட்லு, டிவி, இது ரெண்டு தான் உருப்படாத பொருள். மற்ற எல்லாமே நான் வந்து குறி குறி குறி
அது எல்லாமே நீ வாங்கினது கிடையாது, நான் வாங்கினது.
என்னது
அந்த கட்டில் நீ சொல்லி வாங்கினது, அந்த இது டிவி நீ சொல்லி வாங்கினது.
அதான் அந்த ரெண்டு பொருள் தான். மற்றபடி எல்லாமே நாங்கள் குறி சேர்த்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வச்சு வாங்கினது. அதான் நான் சொல்கிறேன்ல, ஓப்பனாகவே சொல்கிறேன்ல, அந்த மிக்சி வாங்கின ஸ்டார்டிங்கில் அந்த ஸ்டூல் மேலே மிக்சி இருக்கும். இவர் பார்த்தாருன்னா என்ன இதை என்ன இதை கூடவா மீன் அப்படி பண்ணுவேன்னு இவர் எதுவும் என்னை நினச்சிக்குவாரோன்னு சொல்லிட்டு இவர் தூங்குன நேரம் பார்த்து அதை தொடச்சிக்கிட்டே இருப்பேன்.
அடுத்த மாதம் ஒரு பெரிய இது இருக்குது.
இந்த மூலையில் வச்சா நல்லா இருக்குமா, அந்த மூலையில் வச்சா நல்லா இருக்குமான்னு ஓயாமல் இடத்த மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பேன்.
எவ்வளோ? 750 ரூபாயா அது? 750 ரூபா வாரம் வாரம் கட்டுற மாதிரி வாங்கணும். அது 200 ரூபா இனிஷியல் பேமெண்ட் கட்டி 500 ரூபாய்க்கு வாரம் வாரம் புதன்கிழமை வருவாங்க. வாரம் 50 ரூபா என்னமோ கட்டி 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 அது வந்து கட்டி வாங்கணும்.
அது என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே இவர் எப்படியோ தெரில, ஆனால் பீரோ வாங்கினப்பெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பீரோக்கு முன்னாடியே உட்காந்துருப்பேன். இங்கிட்டு சேலை வச்சா நல்லா இருக்குமா, இங்கிட்டு சேலை வச்சா நல்லா இருக்குமா, இங்கிட்டு. ஆனால் பீரோவில் வைக்கிறதுக்கு அவ்வளோக்கெல்லாம் ட்ரெஸ்ஸே இருக்காது அப்போலாம்.
ம்.
இங்கிட்டு வச்சா நல்லா இருக்குமா, இங்கிட்டு வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் நான். அதனால தான் எனக்கு ஒரு பொங்க சட்டி எங்களுக்குன்னு ஒன்று வாங்க விட்டி எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எனக்கும் சரி இவருக்கும் சரி. எனக்கு கூட ஆர்வம் கம்மியாக தான் இருக்குது. இவருக்கு இங்கே பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்கு புதுசு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாரு.
நான் போனோடனே இல்லை இல்லை, நான் போனோடனே அதான் நினச்சேன். ட்ரெஸ் எடுத்துகிட்டு பொங்கல் சட்டி வாங்கணும், நாளைக்கு வாங்கிக்கலாம், இன்றைக்கே வாங்கு. ஏன்னா பொங்கல் சாமான் தானே இன்றைக்கி வாங்கி, பொங்கலுக்கானது ட்ரெஸ்ஸு தானே எடுத்தோம். சரி பொங்கல் சட்டி, தட்டு, கரண்டி எல்லாமே வாங்கிடு அப்படின்ட்டு. எவ்வளோ செலவாகுது, சரி இதையும் இது பண்ணிடு அப்படின்ட்டு.
நான் பெருசா எடுக்கலாம்னு சொன்னேன். இவர் வந்துட்டு ஊருக்கேவா சோறு போடுவேன் பொங்க கொடு
இல்லை இல்லை, நம்ம பொங்க வச்சா எவ்வளோ சாப்பிடுவாங்க பொங்க, இவ்வளோ தான் வைக்குவோம். மீதி அதாவது கெடா வெட்டு இந்த மாதிரி தான் அதிகமாக பொங்க வச்சோம். அப்படி இல்லைன்னா பொங்க வைக்கிற அன்னைக்கு வைப்போம். எவ்வளோ பொங்கலாவா சாப்பிட போகிறோம்? கிடையாது. சும்மா பேருக்கு தான் அந்த இது சாப்பிட போகிறோம்.
அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து பொங்க பானை வந்து வாங்கியாச்சு. எங்கள் நாத்தனார் இந்த வீடியோ பார்த்தா சங்கடப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஏன்னா அவங்க பொங்க பானை தான் நான் வந்து வாங்கிட்டு போவேன். அப்போ கூட நான் சொன்னேன், இந்த தடவை நான் வாங்குறேன் பொங்க பானை வாங்குறேன் வாங்குறேன், இந்த ஒரு தடவை மட்டும் இப்படி
ஏன்னா அப்பயே வாங்க வேண்டியது. எப்போ தம்பிக்கு வந்து என்ன கோயில், மொட்டை அடிக்கிறப்ப என்ன கோயில், வெள்ளையகவுண்டர் முனீஸ்வரன் கோயிலுக்கு போனப்போ பொங்க பானை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
மொட்டை அடிச்சு காது குத்துறப்ப, மொட்டை அடிக்கிறப்ப வெள்ளையை கொண்டு வரணும்.
ஆனால் டைம் இல்லை.
ரொம்ப டைம் இல்லை.
சரி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு எதுவுமே பண்ண முடியல, ஒரு ஆள் தானே அப்படின்ட்டு சரி வேணாம் அடுத்த தடவை வாங்கிடலாம் அப்படின்ட்டு வேணாம் வேணாம்னா இந்த பொங்கலுக்கு தான் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டாவது அடுத்தடுத்து வேலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஐஸ் ரொம்ப சந்தோஷம்.
வாங்கிட்டோம். பொங்கல் என்னைக்கு வீணா தெரில அப்படின்னு தான் நேற்று சொன்னால.
வேலை பண்ணணும். ஏய்
பொங்கல் திங்கக்கிழமை, நாளைக்கு பொங்கல் எனக்கு எல்லாம் வாங்கி கொடுன்னு அங்கேருந்து வரும்போதே சொல்லிட்டேன் நான்.
ஆமாம், ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வரும்போதே நான் சொல்லிட்டு வந்தேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, இப்படி சொன்னாத்தே வாங்கி கொடுப்பாங்க நான் சொன்னேன்.
சத்தியமாக பொங்கல் என்னைக்குன்னே தெரியாது, பொய் சொல்லாத.
அப்படிலாம் இல்லை.
சரி vlog முடிச்சிடுமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.